ජාතික ආරක්ෂාව පිළිබඳව කිසිදු තර්ජනයක් නැහැ. පාතාල කණ්ඩායම් එකිනෙකා අතර ගැටුම් නිර්මාණය වෙලා තිබෙනවා. ඒ මහජනයාගේ පොදු ආරක්ෂාවට ඒක තර්ජනයක් බවට පත් වෙලා නැහැ.
நாட்டில் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் இல்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார்.
පාතාල කණ්ඩායම් විවිධ ක්ෂේත්‍රවලට ආයතනවලට
இன்று கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையை வழிபடுவதற்காக வருகை தந்தபோதே அவர் இதனை தெரிவித்தார்.
ඒක විනාශකාරී ජාලයක් බවට පත්
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் பாதாள உலக குழுக்களுக்கு இடையில் மோதல் ஆரம்பித்துள்ளது.
අපි දැඩි උත්සාහයක් දරනවා.
இது நாட்டு மக்களின் பாதுகாப்புக்கு எவ்விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது என குறிப்பிட்டார்.
විශ්වාසයක් මොකද පළමුවෙනි තමයි මේ සියල්ල
அத்தோடு பாதாள உலக குழுவை முற்றாக அழிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொண்டு வருவதாகவும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் அதை செய்து முடிக்க முடியும் என நம்புவதாகவும் அவர் தெரிவித்தார்.
අනිත් පැත්තෙන් සමහර තොරතුරු
கடந்த நாட்களில் அரசியல் பாதுகாப்பை கொண்டு இந்த குழு வளர்ந்துள்ளது. தற்போது அவ்வாறான பாதுகாப்பு அவர்களுக்கு கிடைப்பதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
පාතාල තාවකාලික මේ පිටුපස කවර හෝ හස්තයක් විසින් මේ සියල්ල ඒකාබද්ධ කොටමින් මෙහෙවනවාද කියන සැකය ගොඩනැගෙමින් තිබෙනවා. ඒ පිළිබඳ දැන් අපි පරීක්ෂණ ආරම්භ කරලා තිබෙනවා.